Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. சாட்டர்டே அன்றைக்கி தான் இந்த vlog வந்து நான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ சாட்டர்டே என்னோட ரொட்டீன் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து அதே மாதிரி தீபாவளி ஷாப்பிங்க்கும் வந்து கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. ஸோ ஷாப்பிங் vlog-உம் சேர்ந்து வந்து நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். மார்னிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் தான் இன்றைக்கி வந்து எந்திரிச்சோம். எந்திரிச்சு எல்லாமே குளிச்சு ரெடி ஆகிட்டோம். வீக்கெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சாட்டர்டே மட்டும் தான் அதுக்கு ஸ்கூல் இருக்கும். ஸோ மற்ற நாள்லாம் வந்து லீவாக தான் இருக்கும். ஸோ சாட்டர்டே எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆகும். வியானா கேப் வேணும்னு கேட்டால் அப்புறம் மறுபடியும் ஆதவும் போட்டு விட சொன்னாங்க. ரெண்டு பேர்த்துக்கு கேப் போட்டு விட்டேன். ரெண்டு பேரும் பியானோ வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா ரூமெல்லாம் நீட் பண்ணிவிட்டு லாண்ட்ரி போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாண்ட்ரியும் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து லாண்ட்ரி போடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நாலு பேர் இருக்கும், தினமும் ஒரு ரெண்டு ட்ரெஸ் அப்படி மாற்றுறதுனால ஸோ தினமும் லாண்ட்ரி போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்குது. நமக்கும் வந்து மடித்து அடுக்கிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்குது. அதனால் தினமுமே வந்து லாண்ட்ரி வந்து போட்டு விட்டுறேன். கீழே போயிட்டோம் அப்படின்னா cooking ஒர்க் அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஸோ போகிறதுக்கு முன்னாடி ரூம் ஃபுல்லாகவே வந்து நீட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து நீட் பண்ணிவிட்டு லாண்ட்ரி வந்து போட்டு விட்டாச்சு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும் கொஞ்சம் நீட்டாக எடுத்து வைக்க வேண்டியது இருந்துச்சு. அந்தந்த திங்ஸை வந்து அந்தந்த பிளேஸில் வச்சுட்டாலே வந்து எல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன ஆர்கனைசிங் டிப்ஸ் எல்லாமே வந்து நான் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பால்கனியில் வந்து கொஞ்சம் செடியெலாம் வச்சுருந்தேன். ஸோ அதை ட்ரிம் பண்ணி விட வேண்டியதெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டு பூ இதெல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் கொஞ்சம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பறிச்சிட்டு இருந்தேன். கறி லீவ்ஸும் வந்து கொஞ்சம் உடச்சி கீழே குக் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு அதையுமே வந்து எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். மேலே வந்து ரொம்ப கம்மியாக பிளான்ட்ஸ் தான் வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, அதுக்கப்புறம் ஒன்றில் வந்து கறி லீஃபு, இட்லி பூ, அப்புறம் வந்து மருதாணி, ராமநந்தியாவட்டை, ரோஸ் செடி வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ரெட்டு, இந்த ரெண்டு மூணு ஆரஞ்சு, குட்டி ஆரஞ்சு ரோஸ் இது மட்டும் தான் வந்து மேலே இருக்குது. ஸோ இந்த நந்தியாவட்டை பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக இருக்கும். சாமிக்கெலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து பால்கனியில் வந்து வச்சுருக்கேன். அப்பப்போ லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுருவேன். இந்த மருதாணி செடி சுற்றி வந்து டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன். மருதாணி செடி வந்து நம்ம சின்னதாக நர்சரியில் வாங்கிட்டு வந்து வச்சுதான் அதுவும் நல்லா தழைஞ்சு பெருசாக வந்துருச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு முன்னாடி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து மில்க் கொடுப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்மகிழோட பீட்ரூட் மால்ட்டு தான் வந்து போட்டு கொடுத்தேன். ஒரு நேரம் வந்து பனங்கள் கண்டு போட்டு ப்ளைனாக ஆற்றி கொடுப்பேன். மார்னிங் வந்து பீட்ரூட் மால்ட்டு கொடுப்பேன். ஸோ அதை வந்து ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருந்தால் மார்னிங் வந்து மில்க் குடிக்க மாட்டாங்க, டைரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போயிடுவாங்க. லீவ் டேஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு மில்க் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பிரேக்ஃபாஸ்ட் வந்து செஞ்சு கொடுப்பேன். ஹஸ்பண்ட் வந்து சாட்டர்டே மார்னிங் வந்து கிரிக்கெட் போயிடுவாங்க.
ரெண்டு பேர்த்துக்கும் மில்க் ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, கறி லீஃப், கொத்தமல்லி இதெல்லாம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து தனித்தனியாக கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மிக்ஸ்டு வெஜிடபிள் குருமா தான் வந்து பண்ணலான்ட்டு. ஸோ அதுக்கு வந்து ஆனியன்ஸ் வந்து சாப் பண்ணிகிட்ருக்கேன். அஞ்சு பெரிய வெங்காயத்தை வந்து ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து வதக்கிக்கலாம். ஸோ ஆனியன் வதங்கும் போதே வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே வந்து கூட சேர்த்து அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாமே வந்து ஒன்றா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே நம்ம அரைச்சி தான் வந்து கிரேவி வந்து பண்ண போகிறோம். ஆனியன் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதுலேயே வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆனதும் அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து சோம்பு, சீரகம் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர், பட்டர் பீன்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப் பண்ண பொட்டேட்டோஸும் வந்து இதில் ஆட் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து வெஜிடபிள் வந்து உங்கள் சாய்ஸ்க்கு எத்தனை வெஜிடபிள்ஸ் வேணால் ஆட் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு ஒரு குருமாவோ கிரேவியோ வந்து பண்ணி கொடுக்கும்போது கிட்ஸுக்கு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் ஈஸியாக வந்து கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். மிளகுத்தூள் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச ஆனியன் பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம பச்சையாக அரைச்சி டொமேட்டோ வந்து சேர்க்க போகிறோம். ஒரு மூணு தக்காளி பழத்தை வந்து ரஃப்பாக சாப் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில், அதாவது வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா குக் ஆகிற அளவுக்கு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். குக் பண்ணும்போது சைட் பை சைடு இந்த மாதிரி கவுண்டர் டாப்லாம் வந்து நம்ம வைப் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிச்சன் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி சைட் பை சைடு பாத்திரம்லாம் வந்து கழுவி எடுத்து வச்சிருவேன். ஸோ அது நல்லா காஞ்சோடனே அதையும் வந்து நம்ம எடுத்து அடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கிரேவி வந்து விசில் வந்துட்டுருக்கு. சப்பாத்தி வந்து சுட்டு ஹாட் பாக்ஸில் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்து சுட்டுட்ருக்கேன். சப்பாத்தி வந்து ரெண்டு பக்கம் நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் ஃபைனலாக வந்து ரெண்டு சைடும் கீ வந்து அப்ளை பண்ணி திருப்பி போட்டு எடுத்து வச்சிங்க அப்படின்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்.
யூஸ்வலாக வந்து கப் சப்பாத்திக்கு வந்து எப்போவுமே கீ தான் வந்து ஆட் பண்ணுவேன். சாஃப்டாகவும் இருக்கும், நம்மளும் வந்து கீ வந்து ஃபுட்டில் ஆட் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி எல்லாமே வந்து சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட கிரேவியும் வந்து ரெடி ஆயிருச்சு. வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ வந்து ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ சிம்பிளான ஒரு வெஜ் கடாய் கிரேவின்னு கூட இது சொல்லலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாக நம்ம ஒயிட் குருமா மற்ற குருமா கம்பேர் பண்ணும்போது இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஈவன் லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். அதுவும் நானும் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வியானா அதுவும் ரெண்டு பேத்துக்குமே கோல்டாக இருந்துச்சுன்னு மெடிசன் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டாங்க. இப்போ நான் வந்து அடுத்து வந்து ரெடி ஆகி ஷாப்பிங்க்கு தான் வந்து கிளம்ப போகிறேன். ஸோ ட்ரெஸ்ஸும் வந்து ஸ்டிச் பண்ண கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. மார்னிங்லேருந்து நைட் வரைக்குமே இந்த டாய்ஸ் எடுத்து அங்கங்கே வைக்கிறது வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இப்போ நான் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சல்வார் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணி போடும்போது அது ஒரு தனி அழகாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் வியர் பண்ணது வந்து ஸ்டிச் பண்ண மெட்டீரியல் தான். ஸோ இதான் வந்து இன்றைக்கி நான் வியர் பண்ண போகிறேன். ஷாப்பிங் போகிறதுனாலே ஒரு ஹாப்பி தான். நம்ம அதனாலே வந்து எல்லா வேலையும் வந்து குயிக்காக முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு கிளம்பி போயிடுவோம். ஸோ அதுக்கு தான் வந்து நானும் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஃபெஸ்டிவல் சீசன் வந்துட்டாலே போதும், நம்ம தீபாவளி இந்த மாதிரி எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலுமே ட்ரெஸ் எடுக்கணும், கஸ்டமைஸ் பண்ணணும், ப்ளவுஸ் டிசைன் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய திங்கிங் போயிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம இப்போ இருந்தே நம்மளோட ஷாப்பிங்லாம் ஸ்டார்ட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Perundurai Roadல Relliance Mall Opp இருக்க Srinivi Botique தான் வந்திருக்கேன். தீபாவளிக்கு வந்து ஏகப்பட்ட நியூ கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. இவங்கள்ட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரேஞ்சிலுமே இருக்கும். நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஷாப் பண்ணாலும் பண்ணலாம். ரொம்ப வந்து காஸ்ட்லியாக வேணும், ரொம்ப யூனிக்காக வேணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வரலாம். எல்லா ரேஞ்சிலையுமே வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் நான் வந்தோடனே சல்வார் மெட்டீரியல்ஸ் தான் வந்து பார்த்தேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடிமேட்லேயும் அவங்கள்ட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸு. நம்ம இவங்களே வந்து கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம இங்கேயே மெட்டீரியல் எடுத்து இங்கேயே ஸ்டிச் பண்ணவும் கொடுத்துடலாம். ஒர்க்குக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, இல்லை ரெகுலராக வந்து காலேஜ் இந்த மாதிரிலாம் போகிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட்ஸ் வந்து கேஷுவல் வேருக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு பேண்ட் அண்ட் ஷால்லாம் வந்து பார்த்திங்கன்னா பியூர் காட்டனில் இருக்குது. மெட்டீரியல் வந்து மேலே மட்டும் கொஞ்சம் டிசைன் வச்ச மாதிரி ஒர்க் வச்ச மாதிரியும் இருக்குது. இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம டிசைனர் வேர் மாதிரி வேணும், பார்ட்டி வேர் மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்குமே வந்து மெட்டீரியல்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. எதை பார்க்குறது எதை விடுறதுனே தெரியல. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கலர்லாம் வந்து பாருங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டு போனோம் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கே போட்டு போகும்போது நல்லா டீசெண்டாக நீட்டாக இருக்கும். இதெல்லாமே வந்து ஃபங்க்ஷன் வேர் தான். ரொம்ப ஒர்க் வச்ச மாதிரி, அதுக்கப்புறம் வந்து டிஷ்யூ அந்த ஸ்டைலில் க்ரஷ் டிஷ்யூ இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் அண்ட் ஃபேப்ரிக்ஸில் இருந்துச்சு.
சில்க் சாரீக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தனி செக்ஷனே இருக்குது. பியூர் சில்க் சாரீ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பட்ஜெட்லேயுமே இருந்துச்சு. Tussar, printed sarees, cotton sarees, silk சாரியில் இந்த காம்பினேஷன்லாம் பாருங்களேன் வேற லெவலில் இருக்குது. யூஸ்வலாக ஷாப்ஸ்லாம் போகும்போது நமக்கு வந்து ரிப்பீட்டடான டிசைன்ஸ்லாம் இருக்க மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி பொட்டிக்கில் வந்து எடுக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியர் பண்ணுற ட்ரெஸ் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ இந்த சாரீ தான் வந்து டாலுக்கு வியர் பண்ணியிருந்தாங்க. இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய sarees, silver zari sarees, soft silk சாரீஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலர்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சில்க் சாரீ, டசர் சாரீ இதெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும்னு நம்ம நினைக்க வேணாம். ஏன்னா அது மாதிரியே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸும் இருக்குது. ஸோ இந்த கோல்டன் சாரீலாம் வந்து பாருங்க வித் ஒர்க் ப்ளவுஸோட. இந்த ஒர்க் ப்ளவுஸ் வந்து பயங்கர ஹெவியாக இருந்துச்சு. இப்போ வந்து பிரைடுக்கே வந்து வியர் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த இது இருந்துச்சு. அதே மாதிரி இப்போல்லாம் ரிசப்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டி வேர் டிசைனர் சாரீஸ் வந்து வியர் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து three thousand to four thousand five thousand அந்த ரேஞ்சில் வந்து இருந்துச்சு. கலர்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி டிசைனர் சாரீலாம் கட்டணும் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அதில் வந்து டிஃப்ரெண்ட் கலர் வேரியேஷன்ஸ் வெரைட்டிஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. பிரைட்ஸ் மேட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரி டிசைனர் வேர் சாரீஸ் தான் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. பார்ட்டிக்கெலாம் வந்து கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். Digital printed linen saree, cotton sarees, அதுக்கப்புறம் வந்து பிரிண்டட் சாரீஸ் இதெல்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆப்ஷன்ஸ்லேயும் வந்து நிறைய வச்சிருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் டு எயிட் ஹண்ட்ரட்லேயே வந்து நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ்லாம் எடுக்கலாம். இப்போ ஒரே மாதிரி சாரீ எடுக்கணும், செட் சாரீ எடுக்கணும், ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் ஒரே மாதிரி சாரீஸ்லாம் வேணும் அப்படின்னா இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சல்வார் செட்ஸு. இதில் வந்து நீங்கள் straight cut, Anarkali model, A line, so எல்லா பேட்டர்ன் அண்ட் எல்லா டிசைன்லையும் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நான் வச்சு காட்டுற இந்த ஒயிட் காட்டன் செட் வந்து பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது, பிளாக் எம்ப்ராய்டரி டிசைனோட. ஸோ இதுலேயே வந்து பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ் மாதிரிலாம் பார்க்குறீங்க, ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்குமே நல்லாயிருக்கு. இந்த காட்டன் செட்லாம் பாருங்கள், டூ பீஸ் செட்டு, ஜஸ்ட் ஒரு கேஷுவல் வேர் மாதிரி இருக்கும். ட்ராவலிங்க்கெலாம் வந்து போட்டு போகிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணுறத விட ரெடிமேட் எடுக்கிறது பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம கிட்ஸுக்கு இல்லைன்னா வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து இந்த மாதிரி க்ராப் டாப் செட்லாம் வேணும் அப்படின்னா அதுவும் வந்து கஸ்டமைஸும் பண்ணுறாங்க. பட் ரெடிமேடும் இருக்குது. யூஸ்வலாக வந்து நம்ம ஓல்டன் ஸ்டைல் பட்டு பாவாடை அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே டிசைனர் வேராக வந்து வச்சுருக்காங்க. ஹல்தி ஃபங்க்ஷன், மெஹந்தி ஃபங்க்ஷன் அதுக்கெலாம் வந்து வியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிசைனர் வியர்லாம் கூட நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஹெவி ஒர்க் வச்சதெல்லாம் வச்சுருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் இருக்குது, அதுலேயும் டிசைனர் ப்ளவுஸ்லாம் நிறைய இருக்குது. அங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரைடல் ஒர்க் ப்ளவுஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா ஒர்க்குமே வந்து பண்ணுறாங்க. மினிமம்லேருந்து நீங்கள் ஹெவி ஒர்க் வரைக்குமே வந்து அங்கே ஆப்ஷன்ஸ் நிறைய பார்க்கலாம்.
ஈரோட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஹங்காக்கு தனியாக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செக்ஷன் வந்து இவங்க பொட்டிக்கில் தான் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஹங்கால வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ கல்யாண பொண்ணுங்களாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து பார்த்தோன்னா இவ்வளோ வெரைட்டிஸா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒவ்வொரு பேட்டர்னாக காட்டுறேன் பாருங்க. லெஹங்கால வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட்ல ஸ்டார்ட் பண்ணி ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கு. இல்லை ரெடிமேட்லாம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க மேட்சிங் சென்டர்லேயே வந்து ஃபேப்ரிக் செலக்ட் பண்ணி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹெவி ஒர்க் வச்ச லெஹங்காஸாக இருந்துச்சு. ஒவ்வொரு லெஹங்காவும் தூக்கவே முடியல. நம்ம வந்து தனியாக கஸ்டமைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இங்கேயே ஃபேப்ரிக் எடுத்து அங்கேயே டிசைனர் இருக்காங்க, நம்ம அங்கேயே வந்து சொல்லி நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கலாம். நான் என் தம்பி கல்யாணத்துக்கு வியானாக்கு வந்து இங்கே தான் வந்து க்ராப் டாப் எடுத்து மேட்ச் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணேன். அதான் வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி vlogல கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபேப்ரிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஆப்ஷன்ஸுமே வந்து நிறையா இருக்கும். ப்ளவுஸ் மெட்டீரியல் இல்லை காட்டன் மெட்டீரியல்ஸ்லாம் வேணும், மேட்சிங் எடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒர்க் ப்ளவுஸ்லாம் பாருங்கள், இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க ஸ்டிச் பண்ண ஒர்க் ப்ளவுசஸ் ஒவ்வொன்றுமே வந்து பேட்டர்ன்ஸ் அண்ட் டிசைன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, யூனிக்காகவும் இருக்குது. நீங்கள் உங்கள் தீபாவளிக்கு எங்கே ஷாப் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்ரீநிவி வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது Perundurai Road Reliance Mall ஆப்போசிட்லேயே இருக்குது. நான் என்னோட சல்வார் மெட்டீரியல் அதுக்கப்புறம் ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து கொடுத்துட்டு மெஷர்மெண்ட்டும் கொடுத்துட்டு வந்துட்டேன். கிட்ஸுக்கு டீனேஜுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டான சைஸ் அதெல்லாம் வந்து கிடைக்காது. பட் இவங்கள்ட்ட வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸும் இருக்குது, எல்லா சைஸுமே வந்து வச்சிருக்காங்க. கண்டிப்பாக இவங்க ஸ்டோரை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Electronic.